அன்பு உள்ளம் கொண்ட இறைவனின் அன்பு பெற்ற இந்த காணொளி பார்த்து கொண்டு இருக்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் இறைவனுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இறைவன் செயலை இப்போது திருப்புகழில் ஒவ்வொரு பகுதியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அவனாலாலே அவன் தாள் வணங்கி நிச்சயம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ. அன்பு உள்ளம் கொண்ட இறையன்பர்களே, இன்று நாம் கேட்கும் திருப்புகழ் முருகப்பெருமானின் கருணை எல்லோருக்கும் சமமாக பொழியும் என்பதை உணர்த்தும் பாடல். இந்த பாடல் பயம் நீக்கி தைரியம் பெருக வாழ்வில் நல்ல வழி கிடைக்க உதவுகிறது. ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, அருணகிரிநாதர் அள்ளியது. ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனருள் பாவனை செங்கதிர்வேலா, காரிருளை நீக்கி வரும் ஞான மயிலோனே, கந்தனே சரணமையா. ஏறு மயில் ஏறி விளையாடும் முகம் ஒன்றே, ஈசனருள் பாலனே செங்கதிர் வேலா, காரிருளை நீக்கி வரும் ஞான மயிலோனே, கந்தனே சரணமையா. ஏறு மயில் ஏறி விளையாட யாடும் ஒன்றேனா, மயில் ஏறி அமர்ந்து பக்தர்களுடன் விளையாடும் காட்சி போல காட்சி தரும் முருகனே. இறைவன் எளிமையாக அனைவருக்கும் நெருக்கமாக இருப்பதையே இதை உணர்த்துகிறது. ஈசனே பாலனே செங்கதிர் வேலா, சிவபெருமானின் அருளால் பிறந்த குழந்தை முருகன், சிவந்த ஒளி வீசும் வேலாயுதம் ஏந்தியவன். சிவன் அருள் முருகன், முருகன் அருள் நம் வாழ்வு ஒளியாக அமையும். காருருளை நீக்கி வரும் ஞான மயிலோனே, அறியாமை என்னும் இருளை அகற்றி ஞான ஒளியை அளிப்பவனே முருகன். மன இருள் அகன்றால் வாழ்க்கை தெளிவாகும். கந்தனே சரணம் ஐயா. எல்லா துன்பங்களுக்கும் தீர்வு தரும் கந்த பெருமானே, உன் திருவடியே சரணம். சரணாகதிதான் முழு பாதுகாப்பு. இந்த ஓம் சரவணபவ என்று மனதார உச்சரித்தாலே முருகனோட அருள் அனைவருக்கும் கிடைக்கும். வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, இப்படியே பல செயல்கள் முருகப்பெருமானோட அருளோடு நடந்து கொண்டிருக்கிறது. அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயலும் எல்லாம் வல்ல இறைவனோட அனுக்கிரகம் நமது இறைவனோட வழிபாட்டில் கிடைத்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த பிரபஞ்ச ஆற்றல் சக்தியில் எல்லோரும் நாம் எல்லாம் வல்ல இறைவனை நமக்கு மனதுக்கு பிடித்த பிடித்த என்ற நமக்கு பிடிச்சாலே, எதை மனசில் நினச்சாலே அந்த இறைவன் நமக்குள்ளார வந்த மாதிரி தான்.
மகா கணபதிகளோடு ஓம் முருகா சரணம். வேலும் மயிலும் துணை. நிச்சயம் எல்லாம் நம்முடைய அனுக்கிரகத்தில் கிடைக்கும். பிரபஞ்சாற்றல் சக்தியோடு இணைந்திருங்கள். பல தேவலோக ரகசியங்கள் நீங்கள் காணலாம். இறைவனை நேரடியாக அனுபவிக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் ஒவ்வொரு சக்தியும் ஒவ்வொரு செயலும் நமது குலதெய்வ வழிபாட்டோடு இணைந்திருக்கும். அதனால் குலதெய்வ வழிபாடு அவ்வப்போது இறைவன் செயலோடு நடத்துங்கள். என்னுடைய ஆவா இறைவனோட செயல் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியை இறைவன் அனுக்கிரகத்தோடு உங்களுக்கு வணங்கியதில் மிக்க மகிழ்ச்சி. இறைவனுக்கு கோடான கோடி நன்றி. காணொலியை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பல அதிசயங்கள் உங்களுக்கு இறைவன் செயலால் கிடைக்கும். நல்லதே நடக்கும். ஓம் என்று பிரணவ மந்திரத்தை சொன்னாலே முருகப்பெருமானால் உங்களுக்கு கிடைக்கும், நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.